இன்று vijay என்ற நடிகரின் அரசியல் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாள். ஆமாம், அவர் ஒர்க் from ஹோம் என்ற model யில் இருந்து போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறார். ஏற்கனவே பரந்தூருக்கு அந்த மக்களுக்கு ஆதரவாக நான் போ போராட்டம் செய்ய போகிறேன் என்று சொன் சென்றவர் அந்த காரிலிருந்து இறங்காமல், அந்த மண்ணை மிதிக்காமல், மக்களிடத்தில் எதையும் பேசாமலே அப்படி போராடிட்டு வந்துட்டார். இன்றைக்கி வந்து சென்னையில் ஒரு போராட்டத்தில் கலந்துருக்கார். அது என்ன போராட்டம்னா, திருப்புவனத்தில் ajithkumar என்ற இளைஞர் காவல்துறையினால் லாக்கப்பில் வைத்து விசாரிக்கும் பொழுது கொல்லப்பட்டு விட்டார் அல்லவா, அதாவது மரணித்து விட்டார். அந்த சம்பவத்துக்கு நீதி கேட்டு இன்னைக்கு சென்னையில் ஒரு போராட்டம் நடத்தியிருக்கு தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி. அந்த போராட்டத்தில் தான் நம்ம நடிகர் vijay வந்து கலந்துட்டுருக்காரு. ஓகேயா, இதை பற்றி டீட்டெயிலாக போய் வீடியோக்களை பேசலாம். இது Arakural. அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது Arakural, நான் உங்கள் நியமத் முகமது. ஓகே, இன்னைக்கு அந்த அந்த ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடந்திருக்கு. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய vijay அவர்கள், எங்களுக்கு தேவை சாரிமா இல்லை, எங்களுக்கு தேவை நீதி அப்படின்லாம் பேசியிருக்காரு. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் துன்புறுத்தல் முதல் ajithkumar lockup மரணம் வரை அனைத்திற்கும் நீதிமன்றங்களே தானாக முன்வந்து விசாரித்தால் அப்புறம் எதற்காக நீங்கள் இருக்கிறீர்கள், எதற்காக இந்த அரசாங்கம் இருக்கிறது, நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு போயிடுங்க முதல்வர்களே அப்படின்ட்டு திரு மு க ஸ்டாலின் அவர்களை நேரடியாக எதிர்த்து பேசியிருக்கிறார், அறைகூவல் விட்டிருக்கிறார் vijay. Okay, நல்ல விஷயம்தான். காவல்துறை என்பது யார் முதலமைச்சராக இருந்தாலும் என்னதான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இப்படியெல்லாம் செயல்படாதீங்க, ரொம்ப மக்கள்கிட்ட வந்து காவல்துறை மக்களின் நண்பன் என்ற வாசகத்திற்கு வாசகத்தை மெய்ப்பிக்கும் விதமாக ரொம்ப மென்மையாக நடந்துங்க அப்படின்ட்டு சொன்னாலும் கூட காவல்துறையுடைய இயல்பான குணம் அந்த முரட்டுத்தனம் அது எப்படியும் வெளிப்பட்டு தான் தீரணும். அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த ajithkumar மரணத்துக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்துருக்கீங்க, அரசாங்கம் வேலை கொடுத்துருக்கீங்கல்ல, உங்களுடைய அரசாங்கத்தில் இந்த அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இருபத்தி நாலு மரணங்கள் லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கு. அந்த எல்லாரையும் அவங்க நீங்கள் மீட் பண்ணணும், எல்லார்ட்டையும் சாரி கேட்கணும், அவங்களுக்கு நிதி உதவி கொடுக்கணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு நம்ம vijay அவர்கள். நம்ம கேட்குறது என்னன்னாக்கா, கடந்த ஆட்சி காலத்தில், அதாவது எடப்பாடி, நீங்கள் இன்னைக்கு வந்து எந்த அதிமுகவை எதிர்த்து எந்த பேச்சும் பேசாமல் ரொம்ப மென்மையாக நடந்து கொள்கிறீர்களோ அந்த அதிமுக ஆட்சியில் இருந்தபோது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது, அந்த சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்ற இருவர் தந்தை மகன்கள் போலீஸ் ஸ்டேஷன் அழைச்சி போய் விசாரிக்கும் போது லாக்கப்பில் மரணமடைந்தார்கள். அது அதை எதிர்த்து இந்த vijay ஏதாவது எதிர்த்து பேசியிருக்கிறாரா? பேசலை. அதே போல் தூத்துக்குடியில் அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராட்டம் நடத்திய மக்கள் மீது காவல்துறை கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தியது. அதில் ஸ்லோலின் என்ற மாணவி, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி வாயிலேயே சுடப்பட்டு மரணித்தார். அதே போல் பதிமூணு பேர் அந்த சம்பவத்தில் மரணமடைந்தார்கள். அந்த ஸ்லோலின் வீட்டுக்கெல்லாம் போய் அவர்கள் அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தில் சந்தித்து ஆறுதல் கூறிய vijay நிதி இதெல்லாம் கொடுத்தாரு. என்ன அந்த சமயத்தில் அந்த எடப்பாடி அரசாங்கத்தை எதிர்த்து ஏதாவது ஒரு கருத்து சொல்லியிருக்காரா இந்த vijay? பேசினதில்லை. தமிழ்நாட்டில் சமூக ஊடகங்களில் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சுருக்க எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவாங்க. நல்லதோ கெட்டதோ ஏதோ சொல்லுவாங்க, ஒன்று ஆதரவு ஒன்று எதிர்ப்புன்ட்டு. ஆனால் இந்த vijay அப்படி அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக இந்த சம்பவங்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அந்த குடும்பத்தினை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து நிதி கொடுத்துட்டு வந்தாரே தவிர இந்த அந்த அரசாங்கத்தை எதிர்த்து எந்த குறைகளும் அந்த எதிர்த்து பேசவே இல்லை. ஆனால் இப்போ அரசியலுக்கு வந்த பிறகு பேசுகிறார். ரைட், பேசுங்க. எதிர்கட்சி என்றால் இப்படி தான் இருக்கணும். இடிப்பாறு இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பாறு எல்லாம் கெடுன்னு சொல்லுவாங்க. எதிர்கட்சிகள் என்பது ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டுபவர்களாக இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் இருந்தால் தான் ஆளுங்கட்சி சிறப்பாக ஆட்சி செய்ய முடியும் என்பது திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, செய்யுங்க. இப்போ நம்ம கேட்கறது என்னன்னாக்கா, இந்த ajith Kumar என்பவர் லாக்கப் மரணத்திற்காக அவருடைய வீட்டுக்கு சென்று அங்கே ரெண்டு லட்ச ரூபா நிதி கொடுத்துட்டு மக்கள் அவங்களோட ஆதரவு தெரிவிச்சு ஆறுதல் தெரிவிச்சுட்டு வந்திருக்கீங்க. அதே போல் உங்களுடைய கட்சியின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்துச்சுல்ல, அந்த மாநாட்டிற்கு வந்த உங்களுடைய ரசிகர்கள் கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு பேர் நினைக்கிறேன், சாலை விபத்துகளில் மரணம் அடைந்தார்கள். அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து ஒரு வார்த்தை பேசுறீங்களா? எந்த கருத்துமே சொல்லலை. இப்படி மற்றவங்களுக்கெல்லாம் வீடுகளுக்கெல்லாம் தேடி போய் ஆறுதல் சொல்லிட்டு நிதி கொடுத்த vijay தன்னுடைய சொந்த ரசிகர்கள், தனக்காக உயிரே கொடுக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் தன்னுடைய தான் நடத்திய கட்சி மாநாட்டுக்கு வந்து சாலை விபத்தில் மரணமடைந்த போது அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கும் விதமாக ஒரு வார்த்தை சொல்லலை. அவர் தான் போல, அவருடைய கட்சி சார்பாக பொதுச் செயலாளர் இருக்கார், புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், யாரையும் அனுப்பிச்சு அவங்க கட்சி அந்த அந்த ரசிகர்களுடைய குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் தெரிவித்தோ ஒரு நிதி கொடுத்தோ எந்த நியூஸும் நமக்கு கிடைக்கல, நம்ம பார்க்கல, யாரும் பார்த்துருக்க முடியாது. தமிழ்நாட்டில் யாருக்கும் அப்படி ஒரு நியூஸ் செய்தி கிடைச்சி கிடைச்சிருக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட செயல்களை அவர் செய்யலை. ஆறு பேர் அந்த குடும்பத்தில் உள்ளவங்களோட யாரும் பேட்டி கொடுத்தாங்க, புதிய தலைமுறை தொலைக்காட்சி நினைக்கிறேன் வந்துச்சு. ஏன்னா எங்கள் கூட இந்த இந்த சா இந்த மரணம் அடைஞ்சிட்டு அந்த பையனுடைய சாவை எடுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை, நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு தெரியல அப்படின்ட்டு அவங்க பரிதவிச்சுட்டு இருந்து பார்த்தாக்கா பரிதாபமாக இருந்துச்சு. அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இந்த vijay இன்னைக்கு ajith குமாராக துடிக்கிறார் அப்படின்னா அரசியல், ஆளுங்கட்சி எதிர்த்து அரசியல் பண்ணணும், இப்படியெல்லாம் பண்ணால் தான் மக்களுடைய மனங்களை வெல்ல முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும் என்பதற்காக இவர் பண்ணுறாரு. ஓகே, ஒரு அரசியலுக்கு வந்துட்டாக்க எல்லாம் பண்ணித்தாகணும். அதே நேரத்தில் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே ஒரு தனிநபராக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும்ல, அதை கூட வெளி வெளிப்படுத்தாதவர் தான் இந்த vijay. ஓகேயா? அதுக்கு சமீபத்தில் பாண்டிச்சேரியை சேர்ந்த vijay ரசிகர் ஒருவர், அவர் என்னன்னாக்கா ஒரு ஒரு த கடிதம் எழுதி வச்சு தற்கொலை பண்ணிட்டார். என்னென்னா, நான் வந்து பல பேர்கிட்ட கடன் வாங்கி கந்துவட்டி கூட மேலே மாட்டிக்கிட்டேன், இல்லை இதனால் மீண்டு வர முடியலை, அதனால் என்ன நான் உயிரை மாச்சிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு தற்கொலை கடிதத்தை எழுதி வச்சு தற்கொலை செஞ்சிட்டார்.
அது குறித்து ஏதாவது கருத்து சொன்னாரா? கருத்து சொன்னாரா அந்த vijay? கந்து வட்டி கொடுமை ஜாஸ்தியாக இருக்குது, இதை வந்து அரசாங்கம் கட்டுப்படுத்தணும்னு ஒரு கருத்து சொன்னாரா? இல்லை. அந்த ரசிகருடைய இல்லத்திற்கு சென்று அந்த குடும்பத்தினருக்கு ஆதரவு ஆறுதல் கூறினாரா? எதுவுமே கிடையாது. எதுவுமே செய்யாமல் கடந்து போகக்கூடியவராகத்தான் இருக்கிறார் இந்த vijay. ஆனால் இன்னைக்கு இப்படி பேசுகிறார். அதே போல் தன்னுடைய கொள்கை தலைவர் என்று யார் அறிவிச்சிருக்காரு? பெரியார். ஏழு பேர் சொல்லியிருக்காரு, அதில் பெரியார் ஒருத்தர். அப்படிப்பட்ட கொள்கை கொள்கை தலைவரை குறித்து சீமான் என்ற தற்குறி, தரங்கெட்ட அரசியல்வாதி, ஆனால் மனுஷனே கிடையாது அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள்லாம் முடிவு செஞ்சு ஓரங்கட்டி ஒதுக்கி வச்சுருக்காங்க. நீ இப்படியே கத்திட்டு இருக்க அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. அந்த தற்குறி பெரியாரை குறித்து ஒரு கேவலமான கருத்துக்களை சொல்லி, ஏன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலம் அந்த ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. அது குறித்து எந்த தன்னுடைய கொள்கை தலைவரை பற்றி ஒரு அரசியல் கட்சி தலைவர் தாக்குதல் நடத்தும் பொழுது அது குறித்து ஒரு எந்த எதிர்கருத்தும் தெரிவிக்காமல் மௌனம் காத்தவர்கள் தான் இந்த தமிழக வெற்றிக் கழகம், அதன் தலைவர் vijay. சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சி நடத்திய அதனுடைய அரசியல் இன்னொரு இயக்கமான இந்து முன்னணி நடத்திய முருகன் மாநாட்டில் அதே பெரியாரையும் அண்ணாவையும் குறித்து ஒரு மோசமான ஒரு காணொலிகள் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதை குறித்து ஏதாவது எதிர்த்து கருத்து சொன்னாரா இந்த vijay? இல்லை. பாஜகவை எதிர்த்து ஒரு டெம்ப்ளேட்டாக சொல்லுவார், பாசிச பாஜக அப்படின்லாம் பேசுவார். ஏதாவது ச இது மாதிரி சொல்கிறாங்க, ச என்னது எப்பயாவது நினச்சிக்கிட்டா பேசுவார். ஆனால் ஒரு முக்கியமான சம்பவங்கள், ஒரு தன்னுடைய கொள்கை தலைவர் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவரை பற்றி அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த கட்சியின் துணை இயக்கமான இந்து முன்னணியெல்லாம் ஒரு காணொலியில் ஒளிபரப்பிய போது அது குறித்து எந்த கருத்தும் எதிர்கருத்தும் சொல்லாமல் அமைதி காத்தவர் தான் இந்த vijay. இப்படி தான் அவருடைய அரசியல் இருந்துகிட்டு இருக்கு. செலக்டிவ் அம்னீஷியா போல எல்லாத்தையும் அப்படியே ஒரு எந்தெந்த விஷயத்துக்கு பேசணுமோ அதுக்கு மட்டும் தான் பேசுவார். அது முக்கியமாக திமுகவுக்கு எதிரான விஷயங்களை மட்டும் அவர் கடுமையாக பேசுவார். பரவாயில்ல, பேசட்டும். ஏன்னா அவர் அரசியல் என்ற ஒரு ஃபீல்டுக்கு வந்துட்டார். நடித்து நடித்து போர் அடிச்சு போச்சு, இதுக்கு மேலே நடித்தாலும் நம்மளால் நடிக்க முடியுமா, நம்ம நடித்த படம்லாம் ஓடுமாங்கிற டவுட் அவருக்கு வந்ததுனால தான் இப்போ ஒரு அரசியலுக்கு வந்திருக்காரு. ஏன்னா அரசியலுக்கு வந்த பிறகு அவர் வந்து யாரை எதிர்த்து பேசாமல் அரசியல் செய்ய முடியாது தான் திமுக எதிர்த்து பேசுகிறாரு. அதே நேரத்தில் அதிமுக என்ற கட்சி, அந்த கட்சியை சேர்ந்த எல்லாமே ஊழல் செஞ்சவங்க தான். அதிமுகவின் பொதுச் செயலாளர் மறைந்த ஜெயலலிதா அவர்கள் அந்த ஊழல் வழக்கில் நம்பர் ஒன் குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டவர். அந்த கட்சியை சேர்ந்த பல அமைச்சர்கள், எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பலரும் ஊழலில் செய்து அந்த கடந்த ஐந்தாண்டு கால பத்தாண்டு கால அரசாங்கம் என்பது ஊழல் மிகுந்த அரசாங்கம் தான் இருந்தது. ஆனால் அது குறித்து அந்த கட்சியை பறித்து குறித்து எந்த விதமான கருத்துக்களையும் கூறுவதே இல்லை. திமுக மட்டும் தாக்குறார், ஊழல் முளைஞ்சு போச்சு அப்படின்னு பேசுகிறாரே தவிர அதிமுக பற்றி கட்சி பேசுகிறதே கிடையாது. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப மைல்டாக டீல் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி தான் நடந்துட்டுருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் விஜயின் அரசியலை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக யார் எப்படி, இவர் எதுக்காக வந்து இப்படி பேசுகிறாரு என்பதை திமுக என்பதை மட்டும் தொடர்ந்து தாக்கிட்டு இருக்காரு, என்ன காரணம், இவர் யாருடைய ஏவல் பிள்ளை, யாருடைய ஸ்கிரிப்டுக்கு வாயசிக்கிறார் என்பதையெல்லாம் எல்லாத்தையும் அவங்களும் கொஞ்சம் அவதானித்து தான் வச்சிட்டு இருக்காங்க. அதனால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அவர்கள் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை கொடுப்பார்கள். யார் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது என்பதை சிறப்பாக சொல்வதில் வல்லவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஓகேயா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அர Arakural YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, see you.